9 வயசுலேயே he just become as a kind of champion. Very recent years he just visited school as only that the chief guest. Candidates chess tournament win பண்ணும்போது actually we had is a big felicitation even in this same campus. There we just given Mercedes Benz car to him. குகேஷோட அப்பா வந்து ஒரு மருத்துவர். ஸோ அவரோட மருத்துவ பணியை வந்து இவனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவர் வந்து இது gukesh எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறது அவங்க அப்பா தான். ஆக்சுவலி that அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த set world chess champion. So இதை வந்து அச்சீவ் பண்ணிட்டார். ஸோ வின் பண்ண அப்புறம் ஒரு எந்த கண்டிஷன் இருக்கும், ஸோ எல்லாமே used to just share with the students. Our students கிட்ட இதெல்லாம் பகிர்ந்துக்கும் போது என்ன ஆகுனா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு then he become as is a motivator for everybody. அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. ஸோ அந்த தனித்திறமைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த முக்கியத்துவம் கொடுக்கும்போது எந்த விதத்துலையும் அவங்களோட இது அகாடமிக் இது வந்து அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது அது டீச்சர்ஸோட வேலை. ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அவர் சொன்னது வார்த்தை வந்து கண்டிப்பாக வேர்ல்ட் செஸ் சாம்பியன் நான் வந்து ஒரு நாளில் வருவேன், அட் the earliest வரணுன்றது அவரோட எய்ம். ஸோ அதை அவர் அச்சீவ் பண்ணியிருக்கார்.
ஓகே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். உலக சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு chess போட்டியில் இன்னைக்கு gukesh அவர்கள் வென்றிருக்காரு. இன்னைக்கு அவர் படித்த ஸ்கூலில் தான் நாம் இருக்கோம். வாங்க அவருடைய பிரின்சிபல் கிட்ட பேசலாம். வணக்கம் sir. Sir, youngest world chess champion mister Gukesh அப்படின்னு சொல்லிட்டு நேர்த்தைக்கே அவர் அந்த வெற்றியை பெற்று அந்த அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ இந்த ஸ்கூலினுடைய பிரின்சிபலாக உங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக gukesh அங்கே போய் வின் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
உலக செஸ் சாம்பியன் போட்டியில் வரலாற்று சிறப்புமிக்க வின் பண்ணிட்டு then I just become as that is the youngest the world chess champion at present. So on behalf of Velammal Nexus, we are very happy to just hear that, and also we just extend our warm congratulation to Gukesh.
Okay. So குகேஷோடைய studies பற்றி கொஞ்சம் பேசலாமா? ஏன்னா இன்னைக்கு வந்து கிராண்ட் மாஸ்டர்ஸாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த ஸ்கூல்லேருந்தே நிறைய கிராண்ட் மாஸ்டர்ஸ் போயிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு வேர்ல்ட், அதுவும் யங்கஸ்ட் வேர்ல்ட் செஸ் சாம்பியன்ஷிப்பாக gukesh வந்திருக்குது அப்படிங்கிறது அவரோட ஸ்டடீஸ் எதுவுமே பாதிக்கலையா?
ஆக்சுவலாக gukesh வந்து இந்த பள்ளியில் அவர் ஜாயின் பண்ணும்போது கிளாஸ் 1ல் தான் ஜாயின் பண்ணார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணார். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணி செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் வரைக்கும் actually he was just like a normal student. But ஃபோர்த்துலேருந்து அவரோட chess திறமை வெளிப்பட ஆரம்பிச்சது. ஸோ ஸ்போர்ட்ஸில் வெளிப்பட ஆரம்பித்தாலும் அவர் மற்றபடி அகாடமிக்ஸ் வைஸாக அவர் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தான் இருந்தார். But after sometimes he supposed to be out of this country and also he was not able to just attend this classes. This is academic. At present he is in our 12th standard.
Okay, so 12th standard படிச்சுட்டு இருக்காரு. ஸோ 12th standard அப்படின்னும் போது நிறைய போர்டு எக்ஸாம்ஸ் இருக்கும்.
Yeah, yes.
அண்ட் அவர் ஆல்ரெடி 10th 11th அதை கடந்து தான் வந்திருப்பாரு. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணுறாரு நினைக்கிறீங்க?
So it's a depends on is it the priority what he gives.
Okay.
ஒரு சில இது தேவையான நேரத்தில் தேவையானதுக்கு அவர் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி is just balancing both.
Okay, so அவர் எப்படி அகாடமிக்ஸில் அவரை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம்? அவர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டா இல்லை அதுலேயும் வந்து champion?
That is a good even in academics.
Okay okay interesting.
So அதனால் அவருக்கு அகாடமிக்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கிறதா எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல.
Okay okay
அவரும் தட் அவருக்கு வந்து இந்த ரெண்டுத்தையுமே எப்படி ஒரு சமநிலையில் கொண்டு போகிறதுன்றது அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
okay
so அதனால் that is just managings both.
So ஸ்கூல்ல இருந்து ஆஸ் அ பிரின்சிபலாக நீங்களும் இல்லை டீச்சர்ஸாக அவருக்கு டீச் பண்ணுறவங்களும் என்ன மாதிரியான கைடன்ஸ் அவருக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, என்ன மாதிரியான சப்போர்ட் வேலம்மாள் நெக்ஸஸ்?
ஆக்சுவலாக அவர் நான் சொன்ன மாதிரி முதல் வகுப்பில் அவர் இங்கே சேரும்போது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ஒன்று நார்மலாக இருந்தார். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் வந்து இசிஏஒஎல்பின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும்.
Okay.
Extra curricular activities year long ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ அந்த ப்ரோக்ராம் வந்து students those who have this extra potential, அவங்களுக்குன்னு இந்த அப்பார்ட் ஃப்ரம் that academics அவங்களுக்கு ஒரு சில சில தனித்திறமைகள் இருக்கு இல்லையா, அந்த தனித்திறமைகள் ஏற்ற மாதிரி they can just join this any course.
ம். Okay.
So அந்த கோர்ஸில் அவங்க ஜாயின் பண்ண அப்புறம் so we have that the specialised trainers, experience and also talented trainers we have.
ம்.
So அவங்கள வச்சு இவங்கள ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ அப்படி ட்ரெயின் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு gukesh செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட் ஆனது இதுதான்.
ஓகே. ஸோ இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் இன்ட்ரெஸ்டடாக ஜாயின் பண்றார்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எஸ் இன்ட்ரெஸ்ட்டாக ஜாயின் பண்ணிவிட்டு அவரோட செஸ்ஸோட துவக்கம் அங்கே தான் ஆரம்பிச்சது.
ஆ. ம்.
ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு இருக்கிற தனித்திறமை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிச்சது.
ம்.
9 வயசுலேயே he just become as a kind of champion. Then slowly just start to represent Tamil Nadu, India. At present everybody knows that.
Okay. So அந்த ஒரு பாயிண்ட் எப்படி நீங்க வந்து கரெக்டாக பிடிச்சிங்க, இதுதான் இவருடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது?
அது அவருக்குன்னு தனியாக பண்ணது கிடையாது.
Okay.
So even that other students, as a Velammal Nexus we have just produced more than nearly 21 chess grand masters at present.
ம்.
So அதில் அவரும் ஒருத்தர்.
okay. ஓகே.
ஸோ அப்படி வரும்போது அவர் சின்ன வயசில் இந்த திறமை இருக்குதுன்ட்டு அவங்களோட டீச்சர்ஸ் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அவர் வந்தது அவருக்கு உண்மையாக திறமை இருந்து அவர் ஒவ்வொரு எப்போல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதோ அப்போல்லாம் அவர் திறமை வெளிப்படுத்துறதால is in this position now.
ம். ம். okay. Okay. ஆனால் பட் நிறைய இடத்துல வந்து அகாடமிக் ஸ்பாயில் ஆகிடும், இதெல்லாம் வேண்டாம், படிப்பு மட்டும்தான் மெயின் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்டு இருப்பாங்கல்ல, அப்படின்ற ஒரு ஃபோக்கஸில் இருப்பாங்க. But why you allow?
No, actually regarding this our school எந்த கண்டிஷன்லேயும் that academics then other than this regular academics, then they each and everybody they are this unique, they have their own potential. அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. ஸோ அந்த தனித்திறமைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த முக்கியத்துவம் கொடுக்கும்போது எந்த விதத்துலையும் அவங்களோட இது அகாடமிக் இது வந்து அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது அது டீச்சர்ஸோட வேலை.
ஓகே. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கே தான் படிச்சுட்டு இருக்காரு, ஆல்மோஸ்ட் ஒரு 12 இயர்ஸ்.
இங்கே தான் படிச்சுட்டு இருக்காருமா.
ஸோ இந்த ஒரு 12 இயர்ஸில் கிராண்ட் மாஸ்டர் ஆயிருக்காரு, நிறைய சாம்பியன்ஷிப்ஸ் வாங்கியிருக்காரு, லைக் மோர் தென் 10 or 12, எனக்கு கவுண்ட் தெரியல.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு கோல்டு மெடல்ஸ் வாங்கி வச்சிருக்காரு.
Championship, yeah.
உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு மெடல்ஸ் அடிக்கும் போது என்ன தோணும் as principal?
So as a principal, then we used to feel and also we used to just get that excited. நம்ம நாமே வாங்கின மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் தோணும். இது இந்த முறை பார்த்தோம்னா, actually that as he just got this world championship in this younger stage, as a management people and also this teachers, not only this teachers, even this is NTS and also this all the students. So we feel that ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அவங்களே வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கில் they were very happy now.
Okay, so school timing morning இத்தனை மணிலேருந்து ஈவினிங் இத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னா, அதை தாண்டி அவர் எந்த நேரத்தில் செஸ்க்கான கோச்சிங் எடுத்துட்டு இருந்தாரு?
அது வந்து பார்த்தோம்னா, ஆக்சுவலாக இங்கே chess student, especially the students those are have set extra talent, அவங்களுக்கு ஸ்கூல் வந்து ஒரு சின்ன சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க.
அந்த ப்ராக்டிஸ்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க ஏதாவது டோர்னமெண்ட் போகிறாங்க, டோர்னமெண்ட் போயிட்டு வந்த உடனே தென் காம்பன்சேஷன் கிளாஸ்னு ஒன்று வச்சு பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ அப்படியெல்லாம் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க they should not lose anything in that academics and also that அவங்களோட தனித்திறமையும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க.
ஓகே, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் அப்ராடுக்கெலாம் போயிட்டு நிறைய விளையாடிட்டு இருந்திருக்காரு, நிறைய வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லலாம் கலந்துட்டு இருந்திருக்காரு. அண்ட் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணும் போது ஆப்வியஸாக அதர் கண்ட்ரீஸ்க்கு போய் விளையாடுற மாதிரி இருக்கும். அந்த சூழலில் ஒரு பல்க் கிளாஸஸ் வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு 10 நாள் 20 நாள் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாமே அவருக்கு தனியாக ஸ்பெஷல் கோச்சிங் கிளாஸ் இருந்துச்சா?
So mostly that he has is that extra talent, so he may not need this guidance for each and everything. எது எதுக்கெல்லாம் அவருக்கு வந்து டீச்சர்ஸோட துணை தேவைப்படுதோ இல்லாட்டி கைடன்ஸ் தேவைப்படுதோ அந்த டைமில் கண்ட எங்கள் டீச்சர்ஸ் வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க அவர்.
ஓகே, ஸோ குகேஷ்காக மட்டுமா இல்லை இந்த மாதிரி extra curricular?
No, not only for Gukesh, it's for that is an n number of students in Velammal.
Okay okay okay. So அந்த டேட் ஸ்பெசிஃபிக்கான ஒரு டேட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் அவங்களுக்கான மிஸ்டு கிளாஸஸ்லாம் எடுக்கிற மாதிரி.
Yeah, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸோ அடுத்தடுத்து குகேஷை பற்றி பேசணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது சொல்லுங்களேன். கிளாஸஸில் எப்படி இருப்பார் அவர்?
No, ma'am, actually that is most of the times actually that he used to be quiet.
Okay
But at the same times it very recent years he just visited school as only that the chief guest, as you people are aware of that. You know that ஏன்னா இப்போ அவர் வந்து இப்போ ஒரு சீஃப் கெஸ்ட் லெவலில் தான் போயிட்டாரு, கண்டி ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் இல்லை.
okay
So that is most of the times actually used to be in this is a tournament.
okay
So that other than that he used to be a very normal student. So he used to just mingle with everybody like other students.
okay. So இந்த மாதிரி சுட்டியாக நாட்டினஸாக நிறைய விஷயம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிக்கிறது இப்படிலாம் இல்லையா?
No, இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது ma'am. That he used to just concentrate much on his work.
Okay
He won't just show this any kind of physical activities. அவர் ரொம்ப விளையாடுறதெல்லாம் இருக்க மாட்டார். So that he used to concentrate on what exactly his work is given or is assigned.
Okay okay. And ஃப்ரெண்ட்ஸோட அவரோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்? கிளாஸ்மேட்ஸோட, அதர் ஸ்டூடெண்ட்ஸோட?
That's we used to be just a normal students ma'am. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவோ இல்லாட்டி ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. They used to just mingle with the students.
Okay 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 okay. So and இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அவங்களோட கிளாஸ்மேட்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கு? லைக் அவங்களாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க?
Yeah, they are so, so happy, no doubt about it. And as they are that, they used to be so proud that is they are the friends of
Okay okay okay. So இப்போ குகேஷ்க்கு அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? ஆல்மோஸ்ட் அவர் கிளம்பியிருப்பார், அங்கேருந்து வந்திருக்கணும் நேரம்.
That's why ma'am, actually that அவர் இந்த கேண்டிடேட்ஸ் chess tournament win பண்ணும்போது actually we had is a big felicitation even in this same campus, and there we just given Mercedes Benz car to him from this management.
Okay okay okay
And also this the same program actually we just wished him to just get success in the world championship. So as we wished and also as we expected, now we just became as a world championship.
okay
So we are eagerly waiting for his arrival to our campus to celebrate in a very big manner.
okay. So இப்போ என்ன கொடுக்குறதா இருக்கீங்க குகேஷ்க்கு கிஃப்டா?
That we should wait and see.
Okay, அதை ரிவீல் பண்ண மாட்டீங்களா?
No, no, ma'am, that even he was not aware of that what we are just going to give on the day.
Okay okay okay
Even this is the last time also, actually he was surprised only he just came to know on stage.
okay okay okay. So குகேஷோட parents பற்றி சொல்லுங்களேன். அவங்க எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க குகேஷ்க்கு, அகாடமிக்ஸ்லேயும் சரி, அவருடைய இந்த செஸ்க்காகவும் சரி?
That's 100% ma'am, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா குகேஷோட அப்பா வந்து ஒரு மருத்துவர். ஸோ அவரோட மருத்துவ பணியை வந்து இவனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து இது gukesh எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறது அவங்க அப்பா தான். So that the first guidance and also it's first support for Gukesh அவனோட அப்பா தான் அது.
Okay okay
அவர் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு பள்ளிக்கும் அவனுக்கும் ஒரு பாலமாகவே இருப்பார்.
okay
so பள்ளிக்கு என்ன வேணுமோ அவங்ககிட்ட இருந்து, ப்ளஸ் குகேஷுக்கு ஸ்கூல்ல இருந்து என்ன வேணுமோ, so almost maximum information through his father.
okay okay. Board எக்ஸாம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு குகேஷ்க்கு?
Our that is actually that அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த set world chess champion. So இதை வந்து அச்சீவ் பண்ணிட்டார். So our when he just come back to Chennai, அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு what exactly he need, அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் ஸ்கூல் பண்ணுவோம்.
ஓகே, நான் இன்னும் 2-3 மந்த்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கோப் அப் பண்ணி வந்துருவார்னு நினைக்கிறீங்களா?
யா, எஸ், கண்டிப்பாக.
Okay okay. So அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதான் அடுத்தடுத்து நம்ம நிறைய வேர்ல்ட் செஸ் சாம்பியன்ஸை பார்க்கலாம். ஸோ திரும்ப திரும்ப ஹேட்ரிக் அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு பர்சனா?
Yes, 100% ma'am. Like Viswanathan Anand இவரும் கண்டினியூஸாக எடுக்க வாய்ப்புகள் இருக்குது.
Okay okay. So ஏதாவது பேசுவாரா கெஸ்ட் லெக்சர் அந்த மாதிரி, இல்லை ஸ்பீச் ஏதாவது கொடுக்கும்போது? ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நிறைய ஸ்கூலுக்கு போயிருக்காரு, நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. இங்கே ஏதாவது பேசியிருக்காரா அந்த மாதிரி?
ஆஃபன் ஒவ்வொரு முறை அவர் வின் பண்ணும்போதும் கண்டிப்பாக எங்கள் பள்ளியில் ஏதாவது ஒரு கேம்பஸுக்கு அவர் சீஃப் கெஸ்ட்டாக கண்டிப்பாக போவார். ஸோ எப்பப்பெல்லாம் அவர் அங்கே போகிறாரோ, ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ அவரோட way of working for his chess, so win பண்ண அப்புறம் ஒரு எந்த கண்டிஷன் இருக்கும், ஸோ எல்லாமே used to just share with the students.
ஓகே. ம் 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 Okay okay
அவர் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இதெல்லாம் பகிர்ந்துக்கும் போது என்ன ஆகுனா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு then he become as is a motivator for everybody, the inspired person for everyone.
okay okay okay
So அதனால் குகேஷை பொறுத்த வரைக்கும் that is that the inspiration person for each and every one of our students.
okay. So அப்படி ஸ்பீச் கொடுக்கும்போது லைக் அவருக்கு எப்படி அவர் ஃபீல் பண்ணுவார், அதுதான் சொல்லியிருக்காரு அவங்க கிட்ட, அந்த மாதிரி ஏதாவது share?
That's why actually அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி நான் வந்து இத்தனை பேர் எதிர்க்கும் இந்த ஒரு ஸ்டேஜில் நின்று பேசணும் அப்படின்னு நான் இது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணதில்லை.
Okay
so எனக்கு இது எல்லாமே இந்த பள்ளியால் வந்தது, ப்ளஸ் இது என்னோடய பேரண்ட்ஸ் கொடுத்தது.
okay
அதை வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இருக்கட்டும், இல்லாட்டி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் கண்டிப்பாக சொல்லுவார். அது இது வரைக்கும் அவர் மறந்ததில்லை.
ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்க விஷயம் 11 இயர்ஸ் ஓல்டாக இருக்கும்போது அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச் தான். ஏன்னா அந்த நேரத்திலேயே அவர் வந்து நான் ஒரு வேர்ல்ட் செஸ் சாம்பியனாக ஆகணும், அதுவும் யங்கஸ்ட் வேர்ல்ட் செஸ் சாம்பியனாக ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதை இன்னைக்கு அச்சீவும் பண்ணியிருக்காரு. Just he's 18 now and ஸ்கூலும் 12th standard படிச்சுட்டு இருக்காரு. ஸோ இது முன்னாடியே பேசியிருக்காரு அதை பற்றி, என்னுடைய பிக்கெஸ்ட் எய்ம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு.
இது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ரீசெண்டானது எல்லாமே தட் அவர் சொன்னது வார்த்தை வந்து கண்டிப்பாக வேர்ல்ட் செஸ் சாம்பியன் நான் வந்து ஒரு நாளில் வருவேன், அதுவும் அட் the earliest வரணுன்றது அவரோட எய்ம். ஸோ அதை அவர் அச்சீவ் பண்ணியிருக்காரு.
Okay okay okay. So நிறைய விஷயங்கள் gukesh பற்றி சொன்னீங்க. Thank you so much.
ம், thank you, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.